அனைத்து இந்திய அண்ணாந்திராவோட முன்னேற்ற கலை கட்சியை எவராலும் ஒன்றும் பண்ண முடியாது சொல்றேன் எழுதிய எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் இருப்பதை விட நன்வாளந்தால் எங்களுக்கு முக்கியம் அது ஒரு முழு இம்மையளவில் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் ஆட்சி ராயல் குலோப் ஜாமுன் மேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் மத்தியிலே இருக்கின்றவர்கள் யாரும் நமக்கு எந்த அச்சுருமும் நமக்கு நன்மைதான் செய்தார்கள் புரட்சி தலைவி அம்மா மறைவுக்கு பிறகு சில பேர் அந்த கட்சியை கபலிகரம் பண்ண பார்த்தார் ஆட்சி கவிழ்க்க பார்த்தார் அதை காப்பாற்றி கொடுத்தவர்களும் யார் என்று உங்களுக்கு தெரியும் மத்தியில் இருக்கிறவர்கள் எடப்பாடி பழனிசாமி இவரை அனுசரிக்கல அவர் யார் உழைக்கிறாங்களோ அவரை தான் அனுசரிப்போம் வெட்டி பேச்சு பேசிட்டு இருக்கலாம் இடம் இல்ல உழைக்கிறவர்களுக்கு தான் இடம் అనతింది అన్నద్రౌడ మొండితకలగతికి ఏవర్ వరవర ద్రోహం చేஞ்சాలో, ఆవ నడు రోటిలే నిప్పார். విలాసమల్లాం పోయిడుவார். ఏకం ఉయిరోలం ఉయిరోటమల్ల ఏకం. ఇండియన్ ప్రిన్సెస్ ది ఎక్లూసివ్ స్టోర్ ఫర్ 维మెన్. ఫ్యాషన్ స్టార్ట్స్ ఫ్రమ్ 399 ఓన్లీ విత్ 27 అవుట్లెట్స్ అక్రాస్ ది బెన్నడర్. ఫ్యాషన్ ఇస్ నౌ క్లోజర్ దెన్ ఎవర్. విజిట్ యుయర్ నీరెస్ట్ టుడే. హాలిడేస్ నాలే అది నమ్మ జీటీ హాలిడేస్ తా. సౌత్ ఇండియాస్ నంబర్ 1 ట్రావెల్ బ్రాండ్. ஆளுங்கட்சியா இருக்கும் போது எடப்பாடி பழனிசாமி தான் எதிர்கட்சியா இருக்கும் போது தினம் தோறும் நேற்று தினம் தினமலர் பத்திரிகை வருது பல மாவட்டங்களில் பதினாறாம் தேதி முதல் கனமழை பெய்யும் வங்கக்கடையில் காற்றழுத்த தாழ்வு இதன் காரணமாக தமிழகத்தில் பல மாவட்டங்களிலும் புதுச்சேரி காரைக்கால் பகுதி வேலூர் திருப்பத்தூர் கிருஷ்ணகிரி தருமபுரி சேலம் திருவண்ணாமலை நான் தருமபுரியில் எழுச்சி சுற்றுப்பயணத்தை வச்சிருந்தேன் இந்த பத்திரிகை பார்த்துட்டு வானொலி ஆராய்ச்சி மையத்தையும் கேட்டோம் வானொலி கேட்கும் போது அவர்கள் மழை வருது உறுதினாங்க அதனால நாங்க அந்த தேதியில் அந்த எழுச்சி பயணத்தை மேற்கொள்ளாம பிறகு ஒரு தேதி இந்த மாதம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி தருமபுரி மாவட்டத்தில் எழுச்சி பணி தொடரும் எடப்பாடி பழனிசாமி மத்திய உள்துறை அமைச்சர் சந்திக்கிறார் பேச்சுவார்த்தை நடத்துகிறார் உள்கட்சி பிரச்சினை பத்திரிகையாளர்களே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை பண்ண முடியாது சொல்றேன் எழுதிங்க எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் இருப்பதை விட தன்வானந்தால் எங்களுக்கு முக்கியம் அது ஒரு முழு இம்மையளவுகள் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் சில பேரை கைக்குலியாக வைத்துக்கொண்டு ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறீங்க அந்த கைக்குலிகள் யார் என்று அடையாளம் காட்டப்பட்டு விட்டோம் அதுக்கு விரைவில் முடி கட்டும் முடிவு கட்டப்படும் சில பேர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரிசி கவிழ்ப்பதற்கு எதிர்த்து ஓட்டு போட்டாங்க மன்னிச்சு அவர்களை அரவணைத்து துணை முதலமைச்சர் கொடுத்தோம் உயர்ந்த பதவி கொடுத்தோம் மீண்டும் அவர் திருந்த பாடு இல்லை புனிதமாக அண்ணா திமுக கோயிலாக இருக்கின்ற அந்த தலைமை கழகத்தை அடித்து நுறக்கி மற்றவர்களை கட்சியில சேர்த்த வேணுமா அது தொண்டனுடைய சொத்து தலைமை கழகம் தொண்டனுடைய சொத்து நீங்க போய் அடிச்சுட்டு அவர்கள் கட்சியில சேர்த்துக்கணும் இன்னொருவர் பேர் அனைத்து இந்திய அண்ணா திரோட முன்னேற்ற கழக ஆட்சி கவிழ்ப்பதற்கு பதினெட்டு பேர் கடத்திட்டு போனீங்க எம்எல்ஏ இதையெல்லாம் யார் ஏற்றுக்கொள்வது நான் தொண்டனாக இருந்து உயர்ந்திருக்கிறேன் எனக்கு உறுதியான எண்ணம் உண்டு உறுதியான மனநிலை உண்டு எதற்கும் அஞ்சாத யாரை என்னை நிரட்டியும் பார்க்க முடியாது எப்பொழுது சொல்லுகின்றேன் இதுவரை கடந்த காலத்திலும் சரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி செய்கின்ற பொழுதும் சரி இப்பொழுதும் சரி மத்தியில இருக்கின்றவர்கள் யாரும் நமக்கு எந்த அச்சுறுத்தலையும் கொடுக்கல நமக்கு நன்மைதான் செய்தார்கள் புரட்சி தலைவி அம்மா மறைவுக்கு பிறகு சில பேர் அந்த கட்சியை கபலிகரம் பண்ண பார்த்தார்கள் ஆட்சி கவிழ்க்க பார்த்தார்கள் அதை காப்பாற்றி கொடுத்தவர்களும் யார் என்ற உங்களுக்கு தெரியும் மத்தியிலே இருக்கின்றவர் நமக்கு காப்பாற்றிக் நன்றி மறுப்பது நன்று நன்றி மறப்பது நன்று பல ஆண்டுக்கு முன்னாவே வள்ளுவன் சொல்லிவிட்டு சொல்லிட்டு அப்படி நன்றியோடு இருக்கிறோம் கூட்டணி சேருவது அவ்வப்போது நெருக்கட நிகழ்வு தேர்தல் நேரத்திலே கட்சிகள் வெற்றி பெற வேண்டும் எதிரிகளை வீழ்த்த வேண்டும் அதுக்கு தகுந்த அரசியல் வியூகம் ஏற்படும் அந்த அடிப்படையில் கூட்டணி அமைக்கிறோம் இதே திமுக கூட்டணி வச்சது இல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சாங்கல்ல ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வச்சாங்க அப்பெல்லாம் அவர்கள் பேசல இப்பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கூட்டணி வைத்தவுடன் பயம் வந்துவிட்டது நடைபெற்ற தேர்தலில் தோல்வி விட்டுருவோம் என்று பயம் வந்துவிட்ட காரணத்தினாலே இன்றைக்கு ஏதோதோ பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் எதற்கும் கவலைப்படுவதில்லை இன்று வரை மத்தியிலே ஆளுகின்றவர்கள் நமக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கவில்லை நாம் கேட்பதை கொடுத்தாரு இல்லை என்றால் அறுபத்தி மூணாயிரம் கோடி கட்டம் வருமா எவ்வளவு திட்டம் கொஞ்சம் கடந்த காவிரி பதினோரு ஆயிரத்தி ஐநூறு கோடி இன்றைக்கு விடுவித்திருக்கின்றார்கள் இன்றைக்கு மேட்டூர் அணையிலிருந்து வெளியேறுகின்ற காவிரி நீர் கடல கலைக்கின்ற வரை இரு கரையில் இருக்கின்ற அசுத்த நீர் நதியிலே சுத்தப்படுத்தி அதற்காக பதினோரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நான் முதலமைச்சர் பாரத பிரதமர் இடத்தில் கோரிக்கை வச்ச இன்னைக்கு நிறைவேற்றி அதற்கு நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க பல திட்டங்கள் பல தேசிய நெடுஞ்சாலைகள் நாம எழுதி கொடுத்ததெல்லாம் போட்டாங்க இன்றைக்கு வேண்டும் என்றே திட்டமிட்டு திராவிட முன்னேற்ற கழக அரசு இன்றைக்கு அரசியல் கால் காரணமாக விமர்சனம் செய்து கொண்டிருக்க என்பதை மட்டும் இந்த நேரத்திலே தெரிவிக்கிறது அதே மாதிரி இந்த பத்திரிகை எல்லா பத்திரிகைக்கும் திமுக அடிமையாகிவிட்டது என்றுதான் எனக்கு தோன்றுகிறது ஒரு சில பத்திரிகை தவிர திமுக காரரை பத்தி ஏதாவது போடுறாங்களா சொல்லுங்க பார்க்கலாம் எல்லாம் ஜாலரா போடுறாங்க பயம் ஏன்னா வீட்டுல வந்து சாக்கடை ஊத்திடுவாங்களே என்ன அண்ணா திமுக காரன் நல்லவன் எதுவும் செய்யறது இல்ல அதனால எப்படி வேணாலும் போட்டுக்கலான்னு போடுறாங்க இதே தினமும்ல பத்திரிக்கை ஒரு காலத்துல மிக பிரமாண்டமா இருந்தது ஆனா இன்றைய தினம் தலைகளாக மாறிவிட்டது வேண்டும் என்று திட்டமிட்டு ஆளுகிட்ட கட்சி இருக்கின்ற பொழுதும் வசப்பாடினார் எதிர்கட்சியா இருக்கின்ற பொழுதும் நம்மை பத்தி விமர்சனம் எதிர்கட்சியில் விமர்சனம் செய்யறதுக்கு என்ன இருக்குது எடப்பாடி பழனிசாமி இவரை அனுசரிக்கல அவர் ஓ யார் உழைக்கிறாங்களோ அவரை அனுசரிப்போம் வெட்டி பேச்சு பேசிட்டு இடம் இல்ல உழைக்கிறவர்களுக்கு தான் இடம் அம்மா அவர் தெளிவாக சொல்லிவிட்டு விட்டு சொல்லிவிட்டு சொல்லிவிட்டு சென்று அற்புதமா சட்டமன்றத்தில் பேசுறாங்க எனக்கு பின்னால் நூறு ஆண்டு காலம் திமுக தொடரும் சில பேர் அண்ணா அடமான வைக்க பார்க்கிறார்கள் அதிலிருந்து அண்ணா அதிமுகவை காப்பாற்ற அத்தனை பேரும் நம்ம துணிந்து நிற்க வேண்டும் நிற்பீங்களா எப்பொழுதும் சொல்லுகின்றேன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஏவர் ஒருவர் துரோகம் செஞ்சாலும் அவர் நடு ரோட்டிலே நிற்பார் விலாசம் இல்லாமல் போய்விடுவார் இந்த இயக்கம் உயிரோளம் உயிரோட்டம் உள்ள இயக்கம் பொன்மனை சம்பள புரட்சி தலை எம்ஜிஆர் இணைந்த புரட்சி அம்மா இருவரும் சக்திகள் கொண்ட இயக்கம் இது இறைவனால் படைக்கப்பட்ட இயக்கம் இது ஏழைகளுக்காக தோற்றுவிக்கப்பட்ட இயக்கம் குடும்பத்துக்காக அல்ல இந்த அரசாங்கம் யார் வேணாலும் அண்ணா திமுக கட்சியிலே உயர்ந்த இடத்துக்கு வர முடியும் நான் ஒரு கிளைச்செயலாளர் இருந்தேன் இன்றைக்கு உங்களோடு உங்களுடைய ஆதரவோடு பொதுச் செயலாளர் திமுக வர முடியுமா யாராவது பேச முடியுமா திமுக திரு கருணாநிதி குடும்பத்தை தவிர்த்து யாராவது பேச முடியுமா அண்ணா சாதாரண ஏழைகள் கூட எம்எல்ஏ ஆகலாம் எம்பி ஆகலாம் முதலமைச்சர் அண்ணா தான் இது ஜனநாயகம் உள்ள கட்சி அதே உயிரோட்டம் உள்ள அனைத்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு துரோகம் செய்கின்றவர்கள் யாராக இருந்தாலும் ஆண்டவன் மன்னிக்க மாட்டாய் என்பதை மட்டும் நேரத்தில் குறிப்பிட்டு இன்னொரு பத்திரிகை தினகரம் பத்திரிக்கை அது பீட்டர் மாமான்னு ஒரு பக்கம் இருக்குது பீட்டர் மாமா அதுல அண்ணா திமுக பத்தி போலீன்னா வைத்து வந்துடும் அண்ணா திமுக பத்தி ஒரு செய்தி போடும் இங்க இருக்கிற வட்ட செயலாளர் இப்படி அந்த மாவட்ட செயலாளர் இப்படி தினந்தோறும் எடுத்து புரட்டி பாருங்க அது அண்ணா திமுக கட்சிய செய்தி வராத நாளே இல்லை பரவாயில்ல ஏதோ ஒரு வழியில எங்களுக்கு விளம்பரப்படுத்துறேன் நன்றி ஏதோ ஒரு வழியில எங்களை விளம்பரப்படுத்திட்டு இருக்கிறேன் இப்படி பத்திரிக்கையுடைய தர்மம் இன்றைக்கு இல்லை என்பதுதான் யதார்த்த உண்மை நீயாவது பத்திரிகையாளர்கள் நடுவில் செயல்படுங்க அப்புறம் ஊடகம் நாம பேசுறது நாலு மிஷம் தான் காட்டுவாங்க ஆனா ஒரு நாலு பூரா காட்டுவாங்க ஒண்ணுமே இல்லாத செய்து அது என்னன்னு உங்களுக்கு தெரியும் இன்றைக்கு ஒன்பது மணிக்கு புறப்பட்ட நைட்டு பத்து மணி வரைக்கும் காட்டுவாங்க ஊடக நண்பர்களே நல்லதை செய்யறத காட்டுங்க நாட்டுக்கு நன்மை செய்யக்கூடிய திட்டங்கள் நாட்டுக்கு நன்மை செய்யக்கூடிய செய்திகள் மக்களை போய் சேரட்டும் யாரையும் குறை சொல்லி பேசவில்லை ஆனால் இந்த ஊடக செய்தியாளர்களும் பத்திரிகையாளர்களும் நடுநிலையோடு நடந்து கொள்ள வேண்டும் எங்களுக்கு ஆதரவாக செயல்படும் என்று நான் கேட்கல ஆனால் உண்மை செய்தியை தாங்கள் வெளியிட வேண்டும் என்று அன்போடு கேட்டு இன்றைக்கு மிக சிறப்பாக எழுச்சியா வேற அண்ணாவுடைய பிறந்த நாள நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த மாவட்ட நிர்வாகத்திற்கும் அவருக்கு துணை அத்தனை பேருக்கும் நேரத்தில் நன்றி தெரிவித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறப்பட்ட சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய சார்பா நிறுத்தப்படுகின்ற வேட்பாளருக்கு இரண்டு லட்சணத்திலே வாக்களித்து வெற்றி பெறச்சு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை Nandri Royal Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across the world Fashion is now closer than ever. Visit your nearest door today. Holidays nale GT Holidays South India's number 1 travel brand.